தூக்கம் பத்தி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, முக்கியமான சில வார்த்தைகளை பார்க்கலாம். Want to know more about sleep? Let's explore some key terms. ஒன்று, குட்டி தூக்கம், மத்தியான தூக்கம், nap, afternoon nap. சோகஸ்மெலி பகல் நேரத்துல எடுக்கிற சின்ன rest. One, nap, afternoon nap, a short rest taken during the day. இரண்டு, தூக்க கலக்கம், drowsiness, sleepiness. சோகஸ்மெலி தூக்கம் வர்ற மாதிரி உணர்வு. Two, drowsiness, sleepiness, the feeling of being sleepy. மூன்று, தூங்கி வழிகிறது, dozing off, nodding off. சோகஸ்மெலி தன்னை அறியாம தூங்கி தலையை சாய்க்கிறது. மூன்று, dozing off, nodding off, unintentionally falling asleep, often with your head nodding. நான்கு, ஆழ்ந்த தூக்கம், deep sleep. சோகஸ்மெலி மிக ஆழமான ஓய்வெடுக்கும் தூக்க நிலை. Four, deep sleep, the deepest and most restorative sleep stage. ஐந்து, கனவு தூக்கம், R E M sleep, dream sleep. சோகஸ்மெலி கனவுகள் வரும் தூக்க நிலை. Five, R E M sleep, dream sleep, the sleep stage where you usually dream. ஆறு, தூக்கமின்மை, இன்சோம்னியா. சோகஸ்மெலி தூங்குவதில் உள்ள சிரமம். Six, insomnia, difficulty falling or staying asleep. ஏழு, தூக்க நடை, ஸ்லீப் வாக்கிங், சோம்னாம்புலிசம். சோகஸ்மெலி தூக்கத்துல நடக்கிறது. Seven, sleep walking, somnambulism, walking while you are asleep. எட்டு, தூக்க முடக்கம், ஸ்லீப் பேராலிசிஸ். சோகஸ்மெலி விழிக்கும் போது உடலை அசைக்க முடியாத நிலை. Eight, sleep paralysis, the inability to move your body when waking up. ஒன்பது, தூக்க கோளாறு, ஸ்லீப் டிசார்டர். சோகஸ்மெலி தூக்கத்துல வரும் பிரச்சனைகள். Nine, sleep disorder, any problem that affects your sleep. பத்து, தூக்கச் சுழற்சி, ஸ்லீப் சைக்கிள். சோகஸ்மெலி தூக்கத்தின் வெவ்வேறு நிலைகளின் தொடர்ச்சியான சுழற்சி. Ten, sleep cycle, the continuous cycle of different sleep stages. இந்த வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிட்டு உங்க தூக்கத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. Understand these terms to better understand your sleep. நீங்க எப்படி தூங்குகிறீர்கள் என்று கமெண்ட்ல சொல்லுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Like, share and subscribe.